எல்லாருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது the play of consciousness, Chit Shakti விலாஸ்ங்கிற புஸ்தகத்தோட புக் ரிவ்யூவோட ரெண்டாவது வீடியோ. வீடியோ நம்பர் வந்து தொண்ணூற்றி மூணு மூணு. ஓகே, இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த புக்லேயே புக் ஒன் புக் டூ அப்படின்னு போட்டிருக்காங்க. புக் ஒன்ல பார்ட் ஒன் பார்ட் டூ போட்டிருக்காங்க. இந்த பார்ட் ஒன்னு தான் நம்ம இப்போ ரெண்டு மூணு வீடியோவில் படிக்க போகிறோம். ஓகே, இந்த பார்ட் ஒன்ங்கிறது என்னன்னா the importance of God realisation. அதாவது கடவுளை நம்ம உணர்றதுக்கு உண்டான முக்கியத்துவம் என்ன, ஏன் நம்ம கடவுளை உணரணும் அப்படிங்கிறத பத்தி சுவாமி முக்தானந்தா நமக்கு சொல்றாரு. ஓகே, அதுல இது அதாவது என்ன சொல்றாருன்னா, நம்ம எல்லாருமே கடவுளை பழிக்கிறோம், கடவுள் வந்து அநியாயம் பண்றாரு, கடவுளுக்கு கண் இல்லை, கடவுள் பண்றதெல்லாம் சரியில்லை, அதாவது கடவுள் எனக்கு வந்து நிறைய தண்டனை கொடுத்துருக்காரு, அடுத்தவனை பாருங்க, அவன் அடுத்த வீட்டுக்காரன் அவ்வளோ சந்தோஷமா இருக்கான், அவன் அவன் எல்லாமே இருக்கு, அவனுக்கு பணம், பதவி உயர்வு, புகழ், அந்தஸ்து எல்லாம் இருக்கு, எனக்கு பாருங்க எனக்கு ஒண்ணுமே இல்லை, நான் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கஷ்டப்படுறேன், எனக்கு ஒண்ணும் இல்லை. அப்ப கண் அநீதி தான் இங்க நிறைய நடக்குது இந்த உலகத்துல. அந்த மாதிரி நிறைய பேர் நம்ம புலம்பிட்டு தான் இருக்கோம். கடவுளை குத்த சொல்றோம், உலகத்தை குத்த சொல்றோம், ஆஹ் இயற்கையை குத்த சொல்றோம், நம்மளை சுத்தி உள்ளவங்களே குத்தம் சொல்றோம். உம் அந்த மாதிரி குத்தம் சொல்லிட்டே தான் இருக்கோம். அதுக்கெல்லாம் கா ஆனா நம்ம ஒன்ன மறந்துடுறோம். என்ன? விதை விதை விதைத்தவன் விதை அறுப்பான், அது சாரி, வினை விதைத்தவன் வினை அறுப்பான். உம் அதாவது நம்ம என்ன ஆஹ் விதை போடுறோமோ அந்த மரம் தானே வளரும். உம் ஒரு மாங்கொட்டையை போட்டோம்னா மாமரம் தான் வரும். அதுக்கப்புறம் அதுக்கு அந்த இடத்துல மாங்கொட்டையை போடும்போது ஆப்பிள் மரம் வருமா? வராது. அப்போ நமக்கு கிடைக்கிற அனுபவங்கள்லாம் நம்ம பண்ணின கர்மாவோட ரிசல்ட்டு அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா அப்படின்னு சுவாமி முக்தானந்தா நமக்கு சொல்றாரு, அந்த அவரோட புக்ல எழுதியிருக்காரு. ஆனா அந்த விஷயத்துல எனக்கு என்னவோ நம்ம எல்லாரும் எவ்வளவோ மேல் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா நமக்கு எல்லாத்துக்கும் நிறைய விஷயங்கள் தெரியுது. அது மட்டும் இல்ல, இருபத்தோரு வீடியோஸ்ல நம்ம கர்மாவை பத்தி அலசி ஆராய்ஞ்சு படிச்சிட்டோம். ஓகே, அப்போ இனிமேலும் இந்த கைலாஷ் சேனல்ல பாக்குறவங்கெல்லாம், என்னோட பயணிக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் இனிமேல் நம்ம வாழ்க்கையோ கடவுளையோ நம்ம சுத்தி உள்ளவங்களையோ இயற்கையோ உலகத்தையோ குத்தம் சொல்லுவோம்னு எனக்கு தோணலை.
எது எது நமக்கு நடந்தாலும், நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் நம்ம பண்ண கர்மா அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் புரிஞ்சிருச்சு. ஓகே, ஸோ நம்ம இவ சாதாரணப்பட்ட மனுஷங்களை விட இன்னும் கொஞ்சம் பெட்டர், ஒரு ஷேடு பெட்டர் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ம் ஓகே, அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது இந்த வேதத்துல வேதா வேதாந்தத்துல பே சொல்ற மாதிரி, அதாவது சர்வம் கல் சர்வம் கல்விதம் பிரம்மா. சர்வம் கல்விதம் பிரம்மானா எல்லாமே பிரம்மன் தான். எல்லாம் பிரம்மாங்கிறது இங்க வந்து கடவுள், நாலு தலை உள்ள பிரம்மாங்கிறது இல்லை, கடவுள் நம்ம கிரியேட்டர். ஓகே, இந்த பிரபஞ்சத்தை படைச்சது, இந்த உலகத்தை படைச்சது, இந்த நைன் பிளானட்ஸ், கோடானு கோடி கேலக்சிஸ் உண்டாக்குனது, அது என் நம்மளையும் படைச்சது இந்த பிரம்மன் தான், இந்த கடவுள், இந்த கிரியேட்டர். அப்போ இந்த உலகத்துல நம்ம பாக்குறது, கேட்கறது, அனுபவிக்கிறது, நல்லது கெட்டது எல்லாமே கடவுள் தான். Everything is God. அப்போ அந்த கடவுளை நம்ம ரியலைஸ் பண்ணணும். அது அதாவது நம்ம எதை பார்த்தாலும் அதுல ஒரு அது கடவுளோட அம்சத்தை நமக்கு பார்க்க தெரியும். அதுக்கு இம்பார்ட்டன்ட் என்ன, அதுக்கும் ஒருபடி மேல அதுக்கு முக்கியமானது என்னன்னா, உனக்கு கடவுளை தெரியணும்னா உன்னையே உனக்கு தெரியணும் அப்படின்னு சுவாமி முக்தானந்தா சொல்றார். அதாவது உன்னை அறி, ஒரு பாட்டு இருக்கே, உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். அப்போ முதல்ல செல்ஃப் ரியலைசேஷன், நம்மளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். அது அப்போ நம்ம தானா கடவுளை பத்தியும் தெரிஞ்சுக்க முடியும். அதாவது இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றதுன்னா, இது என்ன, ஒரு பெரிய கேக்கு, ஒரு பர்த்டே கேக்கு, ஒரு மூணு கிலோ பர்த்டே கேக்கு வாங்குறோம். அந்த மூணு கிலோ பர்த்டே கேக்கையும் சாப்பிட்டாதான் அந்த கேக்கோட டேஸ்ட் தெரியும்னு சொன்னா சொல்லுவோமா? நம்ம சொல்ல மாட்டோம் இல்லையா? எல்லாத்துக்கும் ஒரு சின்ன சின்ன பீஸ், அந்த சின்ன பீஸ் சாப்பிடும் போதே அந்த பெரிய அந்த ஃபுல் கேக்கோட டேஸ்ட் எப்படின்னு நமக்கு புரியுது இல்லையா? அது மாதிரி இந்த சின்ன பீஸ் ஆஃப் கேக்குங்கிறது நமக்குள்ளே இருக்கிற ஜீவாத்மா, அதாவது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்கிற ஜீவாத்மா தான் அந்த சின்ன பீஸ் ஆஃப் கேக். அப்போ பரமாத்மாங்கிறது பெரிய பீஸ், பெரிய பீஸ் இல்ல பெரிய கேக், ஃபுல் கேக். அப்போ இந்த பிரம்மா, பரமாத்மா, உம் நம்மளோட கிரியேட்டர், நம்மளை படைத்தவன், ஆண்டவன், கடவுள், இந்த அதாவது இந்த பிரபஞ்சத்தையே உண்டாக்குன கடவுள், அது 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 அத அந்த கடவுளை நம்ம வந்து ரியலைஸ் பண்ணணும். அது ரியலைஸ் பண்ணினோம்னா நமக்கு தானா புரியும், இது எல்லாமே அந்த கடவுளோட ரிஃப்ளெக்ஷன் தான். அத ஒவ்வொரு, இப்போ இந்த ஒரு பூவை பார்க்குறோம், ஒரு பூ, இது கடவுளோட படைப்பு அப்படின்னு நமக்கு தெரியணும்.
நம்ம ஃபீல் பண்ணணும். அப்ப அப்ப அப்பதான் நம்மளால அந்த இயற்கையோட கடவுளோட கடவுளோட ஆஹ் அனுகிரகத்தோடு கூடி நம்மளால வாழ முடியும் அப்படிங்கிறார். So the importance of God realisation அப்படின்னு தான் அந்த சாப்டரையே தொடங்குறார். ஓகே, பார்ட் ஒன்னோட இன்ட்ரடக்ஷன். அதுல இப்ப நம்ம பார்க்க போறது சாப்டர் ஒன். ஒன்பது சாப்டர் இருக்குன்னு சொன்னேன் பார்ட் ஒன்ல. அந்த இது வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர். அதாவது the necessity of meditation for happiness in the world. The necessity of meditation for happiness in the world. அப்போ முக்தானந்தா என்ன சொல்றாருன்னா, சரி நீ வந்து நீ வந்து மற்ற லோகத்தை பத்தியோ பிரபஞ்சத்தை பத்தியோ யூனிவர்ஸையோ காஸ்மோஸையோ விடு, நீ இந்த ஜென்மத்துல இந்த உலகத்துல இந்த ஜென்மம் எடுத்துட்ட, அட்லீஸ்ட் இந்த ஜென்மத்துல நீ சந்தோஷமா இருக்கணும்னா அதுக்காகவாவது நீ தியானம் பண்ணித்தான் ஆகணும் அப்படிங்கிறார். அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் சொல்றார். அதாவது நம்ம உடம்பு, நம்ம உடம்புங்கிறதே ஒரு பெரிய மெஷின். ஓகே, அது அதாவது மார்வலஸ் மெஷின். அது உண்மைதாங்க. உண்மையிலேயே வந்து நம்ம உடம்ப பத்தி உள்ள நடக்கிறதெல்லாம் நம்ம நினைச்சோம்னா அந்த அந்த நம்ம உடம்ப பத்தி வியக்காம இருக்கவே முடியாது, ஆச்சரியப்படாம இருக்கவே முடியாது. ஆனா நம்ம என்ன, எல்லாம் மேலாக ஏதோ எந்திரிச்சோம், குளிச்சோம், ட்ரெஸ் பண்ணோம், அழகா முகத்துக்கெல்லாம் பவுடர் போட்டோம், அது பண்ணோம், ட்ரெஸ் பண்ணிட்டு அப்படி போறோம். நம்ம எல்லாமே மேலோட்டமா தான் பாக்குறோம். அப்போ நம்ம உடம்புக்குள்ள இருக்கிறத தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டாலே நம்மளோட கிரியேட்டர், அத அந்த உடம்ப படைச்ச ஆண்டவனை நம்ம வியக்காம இருக்க முடியாது. அப்ப அதெல்லாம் தெரியணும்னா நீங்க தியானம் பண்ணித்தான் ஆகணும் அப்படிங்கிறார். சுத்தி வளைச்சு எல்லாத்துக்கும் அவரு தியானத்துலதான் கொண்டு வந்து நிறுத்துறாரு. ஓகே, ஏன்னா அப்படி தியானம் பண்ணி அதனால அவருக்கு நிறைய அனுபவங்கள் கிடைச்சிருக்கு. அதுக்காக அதனாலதான் நம்மள்ட்டையும் தியானம் பண்ணு தியானம் பண்ணு அப்படின்னு வாய்க்கு வாய் வரிக்கு வரி எழுதி சொல்றாரு. ஓகே, அப்ப அவர் என்ன சொல்றாரு, சரி நம்ம நம்மளோட வாழ்க்கைங்கிறது ஐம்புலன்களை சார்ந்து இருக்கு. உம் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா பேராகிராஃப் போட்டிருக்காரு. அதாவது கண்ணு நம்ம எப்படியெல்லாம் பாக்குறோம், எப்படியெல்லாம், அதாவது வெளிப்பு வெளிக்காட்சிகளை வெளி உலகத்தையே நம்ம நம்பிட்டு இருக்கோம். அதுல எப்படி சந்தோஷமா இருக்கு, எந்த சினிமாவுக்கு போகலாம், எந்த கலர் ட்ரெஸ் பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி எந்த சவுண்டு கேட்டா, எந்த பாட்டு கேட்டா நல்லா இருக்கும், உம் காது. அதே மாதிரி என்ன பர்ஃப்யூமுக்கெல்லாம் நம்ம எவ்வளோ செலவு பண்றோம், என்ன வாசனை நல்லது, அந்த மாதிரி என்ன டேஸ்ட்டு, டேஸ்ட்டுக்காக ஹோட்டலுக்கு போகிறோம், கண்டபடி செலவு பண்ணுறோம், பணம் செலவு பண்ணுறோம், சாப்பிட்றோம், வியாதிகள் வருது. அதே மாதிரி நல்ல சாஃப்டாக இருக்க பெட்டில் தூங்கணும், நல்ல ட்ரெஸ்ஸு பண்ணிக்கணும், சாஃப்டாக இருக்க ட்ரெஸ் கட்ட உடுத்திக்கணும். அந்த மாதிரி இந்த ஐம்புலன்களை சார்ந்த வெளி உலகத்தோடையே நம்ம லைஃப் அப்படியே சுற்றி சுற்றி வர்றதுனால நமக்கு உள்ள உள் உலகம்னு ஒன்று இருக்கு, நமக்குள்ள ஒரு உலகம் இருக்கு, இன்னர் வேர்ல்டு. அதை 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 அந்த மாதிரி உள்நோக்கி நீங்க திரும்பறவே திரும்பவே மாட்டேங்கிறீங்களே. அதுக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா அதிசயத்திலே அதிசயம் கொட்டி கிடக்கு. அப்ப நீங்க ஏன் அதை பத்தி நினைக்கவே மாட்டேங்கிறீங்க? அப்போ அந்த உள்ள இருக்க, அதாவது உள்முகமா திரும்பு. உள்முகமா திரும்புனா என்ன? நம்மளோட பர்பஸ் ஆஃப் லைஃப்ல ஃபிஃப்டி பர்சன்ட் அதெல்லாம் நம்ம முதவே சொல்லிட்டோம். ஆனா இப்ப முக்தானந்தா மாதிரி ஒரு அனுபவிச்ச ஒரு ஒரு சுவாமி சொல்லும்போது நம்ம அதை கேட்கறதும் ஃபாலோ பண்றதும் நமக்கு நல்லது, அவ்வளவுதான். ஓகேயா? அப்ப அவர் என்ன சொல்றாரு? மெடிடேட் பண்ணுங்க. நம்ம உடம்புல எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு க தெரிஞ்சுக்கணும்னா மெடிடேஷன் பண்ணாலே போறோம், தியானம் பண்ணாலே போறோம், உங்களுக்கு எல்லாமே தெரிய வரும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நம்ம உடம்புங்கிறதே ஒரு என்ன பெட்டகம், ஒரு க ஒரு எவ்வளவோ அதிசயங்கள் நிறைஞ்ச ஒரு பெட்டி நம்ம உடம்பு, நம்ம மனசு. நம் அப்ப உள்முகமா திரும்பி பாருங்க. உள்முகமா திரும்புறதுன்னா என்ன? நம்ம தியானம் பண்ணணும் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி ஆஹ் அப்போ இன்னர் வேர்ல்டுங்கிறது உள் உள்ள இருக்க உலகம்ங்கிறது வெளி உலகத்தை விட எல்லாம் கோடிக்கணக்கான விஷயங்களை உள்ளடக்கி இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியணும்னா தியானம் பண்ணி தான் ஆகணும். ஆஹ் அப்போ ஆஹ் அந்த மாதிரி தியானம் பண்ணும்போது என்ன சரி, இது இன்னாருதான் தியானம் பண்ணணும்னு கிடையாது. உங்களோட மதம், இனம், ஜாதி, மதம், என்ன படிச்சவனா படிக்காதவனா, ராஜாவா மகாராஜாவா பிஷக்காரனா சாதாரணப்பட்டவனா, பெரிய சிஇஓவா அதோ வேலையே இல்லாத ஒரு ஆளா, இதை யாரா இருந்தாலும் சரி, உலகத்துல மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்தனும் கட்டாயம் தியானம் பண்ணித்தான் தீரணும். அந்த தியானம் பண்ணாதான் அந்த நமக்குள்ள உறங்கி கிடக்கிற அந்த குண்டலினி சக்தி, அதுதான் சித் சக்தி. நேற்றுக்கே சொன்னேன், சித் முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோலே சொல்லியிருக்கேன். சித் சக்தி விலாஸ்னா அந்த உள்ள உறங்கி கிடக்கிற அந்த குண்டலினி சக்தியோட லீலா வினோதங்கள், அந்த குண்டலினி சக்தி மட்டும் உணர்ந்த உணர்ந்தால் உணர்ந்தால்னா அதாவது அந்த தூக்க தூங்கி கிடக்கிறத தூ எழும்பு எழுப்பணும். தூங்கி கிடக்கிற குண்டலினி சக்தி எழும்பும் போது நம்ம உடம்புல நடக்கிற காரியங்கள் எல்லாம் அவ்வளோ விவரிக்க முடியாத ஒரு விஷயங்கள். உம் நம்ம அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள்லையும் அந்த அந்த அம்பாளோட அந்த குண்டலினி சக்தியோட ஆஹ் சக்தி பிரவாகமா எடுத்து ஓடும் நம்ம உடம்புக்குள்ள. அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள்லையும் ஓடும். அப்ப நமக்கு கிடைக்கிற அனுபவங்கள்லாம் வேற. ஓகே, அதே மாதிரி நம்ம மெடிடேஷன் பண்ணும்போது நமக்கு நமக்குள்ளே வலது காதுல ஓம் ஓம்காரநாதம் கேட்கும். ஓகே, அதுக்குன்னு ஒரு தனி மெடிடேஷன்லாம் இருக்கு. அதுக்கு ரொம்ப நேரம் அந்த மாதிரி பண்ணிட்டே இருந்தோம்னா நமக்கு அந்த காதுல நம்ம சொல்ற ஓம்கார நாதம் இல்லை, தானா ஒண்ணுமே சொல்லாம இருக்கும்போது நம்ம வலது காதுல ஓம்கார நாதம் கேட்கும். அந்த மாதிரி ஓம்கார நாதம் கேட்கும்போது அதுவும் கண்டினியூஸா நம்ம கேட்டுக்கிட்டே மெடிடேஷன்ல இருந்தோம்னா நம்ம உள் உள்நாக்குல உள்நாக்குல அந்த அமிர்தம் சுரக்கும். அந்த அமிர்தம் சொட்டு சொட்டா விழுகிறத உங்களால ஃபீல் பண்ண முடியும். அந்த அம அந்த பீனியல் கிளாண்ட்ல இருந்து வர செக்ரீஷன் தான் அமிர்தம். ஓகே, அந்த அமிர்தம் ஒரு சொட்டுங்கிறது கோடானி கோடி ரூப கொடுத்தா கூட அதுக்கு ஈக்குவல் ஆகாது. அவ்வளோ நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும் நீங்க மெடிடேஷன் செய்யும் போது. ஓகே, அதனால என்ன சொல்றாரு, சி அந்த நீங்க எல்லாருமே உலகத்துல பிறந்தவங்க எல்லாருமே மெடிடேஷன் பண்ணணும். ஏன்னா மெடிடேஷனுங்கிறது உங்களோட நண்பன், உங்களோட கைடு, உங்களோட குரு. அது ஒரு காமதேனு மாதிரி, அது ஒரு கல்ப விருட்சம் மாதிரி. நீங்க கேட்டது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய சக்தி உள்ளதுதான் இந்த மெடிடேஷன். அதனால எல்லாருமே மெடிடேஷன் பண்ணுங்க. ஏன்னா இந்த இந்த விசுத்தி சக்கரால, அதாவது அவர் என்ன சொல்றாரு, இந்த நீ ஒரு பெரிய ராஜா மகாராஜா ஆனாலும் சரி, ஒரு சின்ன சாதாரண கூலி வேலையானாலும் சரி, பகல் பூரா நம்ம வேலை செய்யறோம், நைட் ஆகும்போது நமக்கு தானா தூக்கம் வருது. எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் தூங்கி போயிடுவான் நைட் ஆகும்போது. ஓகே, அந்த நைட்டு தூக்கம் வர்றதுக்கு அந்த விசுத்தி சக்கரா தான் காரணம். அந்த விசுத்தி சக்கரால உள்ள SHVETESWARIங்கிற அம்பாள் தான் உனக்கு தூக்கத்தை கொடுக்குறா. உம் அதே மாதிரி அந்த ஹார்ட்ல, அதாவது நம்ம அநாகத சக்கரத்துல பன்னெண்டு இதழ் இருக்குன்னு படிச்சோம். பன்னெண்டு இதழ்ங்கிறது பன்னெண்டு குணங்களை குறிக்கிறது. அந்த பன் அந்த அநாகத சக்கரத்துக்கு நடுவுல நம்ம இந்த பெருவிரல் கட்டவிரல் ச இந்த பெருவிரல் சைஸ்ல ஒரு ஜுவாலை தீ விளக்கு மாதிரி எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்போ இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க, எப்ப உங்களுக்கு நீங்க அனுபவிக்க போறீங்க? இத மாதிரி எல்லாம் அனுபவங்கள் கிடைக்கணும்னா நீங்க தியானம் பண்ணித்தானே ஆகணும். அப்போ ஒண்ணும் இல்லை, நீங்க உங்களுக்கு வந்து முக்தி வேணும், செல்ஃப் ரியலைசேஷன் வேணும், அதெல்லாம் நீங்க விட்டுடுங்க. உம் இந்த உலகத்துல இந்த பூமியில இந்த ஜென்மம் எடுத்துட்டோம். அட்லீஸ்ட் இந்த ஜென்ம இந்த ஜென்மத்துல நம்ம ஆசைப்படுற விஷயங்கள் எல்லாம் கிடைக்கணும்னா கூட நீங்க அதுக்காக மெடிடேஷன் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா மெடிடேஷன் பண்ணும்போது தான் இந்த உடம்புல இருக்க வியாதிகள்லாம் போகுது, தானா மனசு உடம்புல இருக்க வியாதி போகுது, மனசுல இருக்க வியாதிகள்லாம் போகுது, மனக்குறைகள்லாம் நீங்குது, நமக்கு ரெஸ்ட் கிடைக்குது. சரி, ஒரு மணி நேரம் ஒரு நாளைக்கு உட்கார்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ம் ஒரு ஒரு வேளை உட்காந்தா கூட போதும், இல்லைன்னா அரை அரை மணி நேரமா ரெண்டு வேளை உட்காந்தா கூட என்ன ஆகுது, ஒரு மணி நேரம் நமக்கு ரெஸ்ட் கிடைக்குது, கம்பல்சரி ரெஸ்ட். இந்த கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட்டுங்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம கம்பல்சரியா நமக்கு ரெஸ்ட் கொடுக்குறோம். பாடியிலையும் ரெஸ்ட் கிடைக்குது, மைண்டுக்கு ரெஸ்ட் கிடைக்குது, மைண்டு காம் ஆகுது. அதனால நமக்கு நிறைய நிறைய நல்ல இது நடக்குது. அதை பத்தியெல்லாம் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிட்டோம். நம்ம எஃபிஷியன்சி ஜாஸ்தி ஆகுது, நம்ம ஸ்லீப் கோட்டா குறையுது, நம்ம சாப்பிட்ற இன்டேக்கு குறையுது, உம் நிறைய நேரம் முழிச்சிருக்க முடியுது, நிறைய நேரம் நம்மளால வேலை செய்ய முடியுது. ஆறு மணி நேரம் செய்யற வேலையை மூணு மணி நேரத்திலே நம்மளால செஞ்சு முடிக்க முடியுது. இப்ப நமக்கு எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்குது. அது மட்டும் இல்ல, மெடிடேஷன் பண்ணும்போது நமக்கு அந்த காஸ்மிக் எனர்ஜி உள்ள போகுது, அதுதான் இத்தனை நன்மைகளை உண்டாக்கி கொடுக்குது. அந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது நீங்க ஏன் மெடிடேஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்மளையே கேள்வி கேட்கிறார். அப்போ சுவாமி முக்தானந்தா என்ன சொல்றாருன்னா, இந்த வெளி உலகத்தை விட்டு, வெளி உலகத்துல இருக்க சுகங்களை தேடுறதை விட்டுட்டு உள்முகமா திரும்புங்க. அதுதான் நம்ம வந்து what is the purpose of life அப்படிங்கிறதுலயும் நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஃபிஃப்டி பர்சன்ட்ங்கிறது நமக்கு நம்ம கடமையை செய்யணும். அடுத்த ஃபிஃப்டி பர்சன்ட்ங்கிறது இந்த உள்முகமா திரும்பி நம்மளே நம்ம நல்லது, நமக்கு நம்ம நல்லது பண்ணிக்கணும். அந்த நமக்கு நம்ம நல்லது பண்ணிக்கிறதுக்குன்னு மெயினான ஒரே காரியம் மெடிடேஷன் தான். மெடிடேஷன் பண்ண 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 அந்த உள்ள உறங்கி நம்ம மூலாதாரத்துல உறங்கி கிடக்கிற சித் சக்தி எழும்பும் போது அதனால கிடைக்கிற சுகம்ங்கிறது வேற. அதனால மனுஷனா ஜென்மம் எடுத்த ஒவ்வொருத்தரும் தியானம் பண்ணணும் அப்படின்னு முக்தானந்தா நம்மள்ட்ட சொல்றாங்க. ஓகே, ஸோ சி ஒரு ஒரு விஷயம், இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் படிக்கும்போது இதனால என்ன லாபம் அப்படின்னா, நம்ம வந்து நமக்கு தெரியும் மெடிடேஷன் பண்றது நல்லது அப்படிங்கிறோம், இன்னும் எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கு. ஆனா கூட நம்ம இப்ப காலையில நாலு மணிக்கு எந்திரிக்கிறோம். எந்திரிச்சாதான் நம்மளால நமக்குன்னு உள்ள ப்ரைவேட் டைம், நமக்குன்னு நம்ம ஒதுக்கி வச்சிருக்க நாலு டு ஆறு அந்த டைம்ல நம்மளால மெடிடேஷன் பண்ண முடியும், எக்ஸசைஸ் பண்ண முடியும், யோகா பண்ண முடியும், ப்ரீதிங் எக்ஸசைஸ், நாடி சுத்தி, பிராணாயாமம் இதெல்லாம் பண்ண முடியும். இதையே நம்ம அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பாதி கட் பண்ண வேண்டி வரும். அதுவே ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மற்றவங்களாம் எந்திரிச்சிட்டாங்கன்னா அப்புறம் நம்மளால ஒன்றும் பண்ண முடியறதில்லை. அது வந்து என்னோட அனுபவத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அதனாலதான் நான் இவ்வளோ ஆணித்தரமா சொல்றேன். இப்போ ஆறு மணிக்கு எந்திரிச்சோமா, ஒருத்தவங்களுக்கு காப்பி வேணும், ஒருத்தவங்களுக்கு டீ வேணும், ஒருத்தவங்களுக்கு பால் வேணும், பூஸ்ட் வேணும், அவங்க அவங்களுக்காக செய்கிறோம். அப்புறம் அடுக்க கிச்சனுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம்னா அப்புறம் குக்கரை ஏற்றணும், பால் காய்ச்சணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், சாம்பார் ரசம், சாப்பாடு கட்டணும், குளிக்கணும், வீடு வேலைக்கு போகணும், இல்லைன்னா அடுத்தது. இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அன்னைக்கு காலையில மெடிடேஷன் போச்சு, ஹோகியா. அப்போ என்ன நினைப்போம், இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்தோம்னா உடனே உட்காந்துடணும், கையை காலை அலம்பிட்டு மெடிடேஷனை உட்காரணும். வரும்போதே மணி ஆறரை ஆயிடும். வரும்போதே யாராவது கெஸ்ட் இருப்பாங்க, இல்லைன்னா வீட்டில் ஒரு நூத்தெட்டு வேலைகள் நமக்காக காத்துட்டு இருக்கோம். சரி இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த இந்த பிரசவ வைராகியம்பாங்க, அந்த மாதிரி இன்னைக்கு வேண்டாம் நாளைக்கு, இன்னைக்கு வேண்டாம் நாளைக்கு, காலையில வேண்டாம் சாயங்காலம், சாயங்காலம் வேண்டாம் அடுத்த நாள், இந்த மாதிரி நிறைய நாள் எனக்கும் வேஸ்ட் ஆகிருக்குங்க. ம் ஆஹ் அதனால அதனால அது எல்லாத்துக்குமே உள்ளதுதான், இல்லைங்களே. ஏன்னா இந்த மண்டேன் லைஃப்ல இந்த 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 சம்சார சாகரத்துல கடந்து உழலும் போது நமக்கு எல்லா நாளும் இப்போ இவங்கெல்லாம் பண்ற மாதிரி ஒரு சின்ன ஆசிரமம் போட்டு ஒரு ம கைத்து கட்டில வாங்கி போட்டு அதுல உட்காந்து மெடிடேஷன் பண்ணலாங்கிறதெல்லாம் கஷ்டம். ஆனா கூட அவர் என்ன சொல்றாரு, நீங்க ஜென்மம் எடுத்துட்டீங்க, இந்த ஜென்மத்திலே வேற ஒண்ணும் வேண்டாம், உங்களுக்கு முக்தி ஒண்ணும் வேண்டாம், இந்த ஜென்மத்துல நீங்க ஆசைப்படுறதெல்லாம் கிடைக்கணும்னா கூட நீங்க கட்டாயமா தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. இவ்வளவு பெரிய அனுபவம் மிக்க ஒரு ஆள், ஒரு ஒரு குரு சொல்லும்போது, மகான் சொல்லும்போது நம்மளும் அதை கொஞ்சம் கடைபிடிக்கணும். ம் கடைபிடிச்சா நமக்கு நல்லது. ஸோ அதுக்குண்டான அனுகிரகம் தினமும் நமக்கு தினமும் கொஞ்ச நேரமாவது உட்கார்ந்து மெடிடேஷன் பண்றதுக்கு உண்டான ச டைமும் மனசும் எல்லாமே நமக்கு கிடைக்கட்டும். அதுக்கு கடவுளோட கிருபை நமக்கு வேணும். அதுக்கும் கடவுளோட கிருபை வேணும். அந்த குண்டலினி சக்தியை எழுப்புறதுக்கும் நமக்கு கடவுளோட கிருபை வேணும். அந்த குண்டலினி சக்தியோட கிருபை இருந்தா மட்டும்தான் நமக்கு அதை நம்மளால செய்ய முடியும். அப்படி கடவுளை பிரார்த்தனை பண்ணி எல்லாரும் நலமுடன் வாழ்க, வாழ்க வளமுடன். நன்றி. பாக்கிய அடுத்த வீடியோல பார்க்கலாம்.